ஜெயலலிதா ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டின் நலன்களை விட்டுக் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமியா அல்லது செங்கோட்டையனா என வினா எழுப்பியுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை, SIR தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தீமைகளை ஏற்படுத்தும் என எச்சரித்துள்ளார்.
அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் வரை GSTயில் கையொப்பமிடவில்லை, நீட் தேர்வை அனுமதிக்கவில்லை, உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிடவில்லை. இப்படி பல நிர்பந்தங்கள் வந்து ஒன்றிய அரசிற்கு சவால் விட்டு ஆட்சி செய்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு GSTயில் கையொப்பமிட்டவர் யார்? உதய் மின் திட்டத்திற்கு கையொப்பமிட்டு தமிழ்நாட்டில் எவ்வளவு வேண்டால் மின் கட்டணம் உயர்த்தலாம் என்பதற்கு வழிகாட்டியவர்கள் யார்? நீட் தேர்வை அனுமதித்து குழந்தைகள் எல்லாம் நம்முடைய மான செல்வங்கள் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறது, இதற்கெல்லாம் யார் காரணம்? இதெல்லாம் தான் ஒன்றிய அரசிற்கும் டெல்லியில் உள்ள சர்க்காருக்கும் பல்லக்கு தூக்கி தமிழ்நாட்டுடைய உரிமைகளை விட்டு கொடுத்தவர்கள் யார் என்பது தெரியும். ஆகையால் தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக B டீம் இருக்கக்கூடாது. நலனுக்கு ஆதரவாக B டீம் இருந்தால் அது ஒன்று, சி டீம் இருந்தாலும் தவறு. SIR தேவையில்லாதது, இது தேவையற்றது தமிழ்நாட்டிற்கு. இது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியெல்லாம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது. எங்கெங்கெல்லாம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வசிக்கிறார்களோ அவர்களை திசை திருப்புவதற்கும் அவரை கையில் எடுத்து அரசியல் செய்வதற்கும் இது உதவப் போகிறது.